காங்கிரஸ் டஃபாக ஃபைட் பண்ணியிருக்கு. காங்கிரஸ் இதில் மிகப்பெரிய நம்பிக்கை என்னன்னாக்கா வந்து போல் பர்சன்டேஜ் வந்து 1995க்கு அப்புறமா இந்த தேர்தல் வந்து அதிகமாக இருக்குது. எப்பவுமே போல் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குனாக்கா அது ஆளுங்கட்சிக்கு வந்து எதிராக இருக்கும் அப்படின்னா. சரத்பவாரை வந்து பாஜக இழுத்துருமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. அது காரணம் வந்து பிட்காயின் கடைசியாக அந்த சுப்ரியா சுலே மேலே வந்திருக்க வழக்கு. இந்த வழக்குகள் வந்து ஒரு மிரட்டி பார்க்குற ஒரு காரணம் இதுவாக இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க வைக்கிற மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னாக்கா, வங்க தேசத்துலேருந்து ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் நிறைய பேர் இன்ஃபில்ட்ரேட் பண்ணி ஜார்க்கண்டுக்குள்ளே வராங்க அப்படின்னு. இப்போது ட்ரம்ப் எப்படி அமெரிக்காவில் யூஸ் பண்ணார், நம்ம நாட்டுக்குள்ளே வந்து மற்ற நாட்டுக்காரங்கெல்லாம் தேவையில்லாமல் வந்து நம்மளுடைய செல்வங்கள்லாம் அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னு. அதே குற்றச்சாட்டை வந்து இங்கேயும் வந்துட்டு மண்ணின் மைந்தர்கள் வர்சஸ் அதர்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு புதிதான ஒரு வாரம் வந்து பாஜக கொண்டுச்சு. அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ப்ளே பண்ணும்.
வணக்கம் சார்.
வணக்கம் தளவாய்.
மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் ரெண்டு மாநிலங்களையும் நேற்று தேர்தல் முடிஞ்சிருக்கு. வந்து உடனே எக்ஸிட் போல் வெளியாக இருக்குது. அதில் ரெண்டு மாநிலங்களுமே பாஜக தான் முன்னிலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி முடிவுகள் வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக இப்போ கருத்து கணிப்பில் நம்பலாமா கூடாதா அப்படின்ற ஒரு இது வந்திருக்கு. ஏன்னாக்கா நாடாளுமன்றத்துலேயும் வந்து இந்த எக்ஸிட் போல் வந்து பொய்யா இருக்குது. அதே மாதிரி கடந்த முறை நடந்த ஹரியானா எக்ஸிட் போலும் வந்து ஃபெயில் ஆயிருக்கு. அதனால் இதை எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதா அப்படின்ட்டு ஒரு பெரிய ஒரு குழப்பம் இன்னும் இருக்குது. நிறைய பேர் இதை வந்து ஒரு அவ்வளோ முக்கியமாக கருத்துலேயும் தோணுது. முன்னெல்லாம் எக்ஸிட் போல் வந்து அவ்வளோ எதிர்பார்ப்பாங்க. இந்த தடவை மக்கள் மத்தியில் அந்த எக்ஸிட் போல் மேலே அவ்வளோ ஆர்வம் இல்லையோ அப்படின்னு ஒரு இது.
சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஹரியானா தேர்தலில் வந்து எக்ஸிட் போலில் வந்து காங்கிரஸுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் பாஜக வந்தது வந்து இப்போ வந்து எக்ஸிட் போலில் ரெண்டு ஸ்டேட்லேயுமே பாஜகவுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து இது எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து பாஜகவுக்கு வந்து ஹரியானாவில் கிடைச்ச ஒரு வெற்றியோட பாதிப்போ அப்படின்னு பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பாஜகவுக்கு அடி விழுந்த மாநிலங்களில் ஒன்று வந்து மகாராஷ்டிரா. அங்கே பெருவாரியான இடங்களை வந்துட்டு இந்தியா கூட்டணி வந்து ஜெயிச்சுது. அதுக்கு முக்கிய காரணம்னாக்கா பாஜக வந்து தன்னுடைய ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்காக பல கட்சிகளை உடைச்சாங்க. ஃபஸ்ட்டு ஆட்சியை கைப்பற்றுறதுக்காக சிவசேனாவை உடைச்சு ஒரு பகுதி தங்களோட வச்சுருந்தாங்க. அப்படி இருந்தாலும் மெஜாரிட்டி போயிடுமோன்ற பயம் வருமோ என்னம்னா சரத்பவாரோட கட்சியை உடைச்சு அவருடைய சொந்த மருமகனையே வந்து தன்னுடைய கூட்டணி சேர்த்து அவருக்கு ஒரு துணை முதல்வர் பற்றி கொடுத்தாங்க. அதுக்கு பின்னணியில் வந்து பல வழக்குகள்லாம் சொல்லப்பட்டது. அவர் மேலே சில வழக்குகள்லாம் இருக்குது. அது வந்து தப்பிக்கிறதுக்காக வந்து அஜித் பவார் வந்து இவங்களை ஆதரிச்சார் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் செஞ்சது வந்து மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை கிரியேட் பண்ணிடுச்சு. அதே நேரத்தில் இவங்க வந்து இந்த மராத்வாடா பகுதிகளில் வந்து இவங்க தீவிரமாக ஆதிக்கம் செலுத்தினாங்க இந்தியா கூட்டணி. இந்த மராத்தா இட மக்களை வந்து ஓபிசியில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடந்துச்சு. அதுக்கெல்லாம் வந்துட்டு இந்தியா கூட்டணி ஆதரவு கொடுத்துச்சு. ஸோ அதனால் வந்து மராத்வாடா பகுதிகளில் அவங்களுக்கு அதிகமாக இது இருந்துச்சு. அதே மாதிரி விதர்பா பகுதியிலையும் பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகளுக்கு பல பிரச்சனைகள் இருந்துச்சு. விதர்பா பகுதியிலையும் வந்து மக்கள் வந்து அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 தொகுதிகளில் வந்து இந்தியா கூட்டணி ஜெயிச்சு. இந்த 2 பகுதிகள் தான் வந்து இந்தியா கூட்டணி வெற்றிக்கு வந்து முக்கியமான காரணமாக இருந்துச்சு. அதே நேரத்தில் அந்த தோல்விக்கு அப்புறம் வந்து பாஜக சுதாரிச்சு அப்படின்னு சொல்லலாம். பல திட்டங்களை வந்து அறிவித்தாங்க. பல திட்டங்களை அறிவித்து பெண்களுக்கெல்லாம் கூட 1500 ரூபாலாம் கூட கொடுத்தாங்க. இதெல்லாம் கூட அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக மாறிட்டு இருக்கு. இதெல்லாம் பாசிட்டிவாக மாறும்போது ஹரியானா தேர்தல் வந்துச்சு. ஹரியானால இதே மாதிரி தான். இங்கே எப்படி வந்து மராத்தா இன மக்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம், அதே மாதிரி வந்து ஹரியானாவில் வந்து ஜாட் இன மக்கள் வந்து பாஜகவுக்கு எதிரானாங்க. அங்கே வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோல் அவங்க ப்ளே பண்ணாங்க. அங்கே வந்து ஜாட் வர்சஸ் அதர்ஸ் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இப்போ ஜாட் இன மக்கள் வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவு அளிக்கணும்னாக்கா ஜாட்டை தவிர மற்ற அனைத்து சமூகத்தையும் ஒன்றிணைச்சு அவங்க வந்து ஒரு ஃபைட் பண்ணாங்க. அந்த வெற்றிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதே ஃபார்முலாவை இங்கே கொண்டு வந்தால் என்ன அப்படின்னு பிஜேபி கிட்ட தோணிருக்கு. அதனாலேயே வந்து அவங்க வந்து இங்கேயும் வந்து மராத்தா வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அளிக்கும் அப்படின்னாக்கா இதர சமூகம் அத்தனையும் வந்து ஒன்றிணைக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு செயலில் அவங்க ஈடுபட்டாங்க. அது வந்து பாஜக நன்மை செஞ்சிருக்குமோ அப்படின்னு இந்த எக்ஸிட் போல பார்க்கும்போது இது உண்மையாக இருக்குமா இல்லை பொய்யாயிடுமா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் இது வந்து கொஞ்சம் சாதகமாக இருந்திருக்குமோ அப்படின்னு என்ன தோணுது. இன்னொரு விஷயம், அஜித் பவாருடைய பிரச்சாரங்கள் இல்லையா? அஜித் பவார் வந்து பல இடங்களில் பிரச்சாரம் பண்ணும்போது நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மாமாவை திருப்திப்படுத்தினீங்க, இந்த முறை வந்து எங்களை திருப்திப்படுத்துங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் டபுள் எட்ஜ் ஸ்வாட்னு சொல்லலாம். அவருடைய பேச்சுக்கள் ஒரு சிலது வந்து அவர் சாதகமாக இருக்குது. இன்னும் சில பேச்சுக்கள் வந்து 2019 வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்து சரத்பவார் வந்தார். அவர் வந்து தேசியவாத காங்கிரஸ் கட்சி வந்து பாஜக ஆதரவு அளிக்கும் அப்படின்னு நிலைமை எடுக்க தயாராக இருந்தார். அந்த கூட்டத்தில் அதானியும் கலந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதில் வந்து சரத்பவாரே அப்படி இப்படின்னு ஆடிட்டு இருக்காரோ, அப்படிதான் ஆடிட்டு இருந்தாரோ அப்படின்ற ஊசலாட்டத்தை வந்து மக்கள் மத்தியில் ஏற்பட்டுச்சு. அதே நேரத்தில் வந்து அதானியை வந்து இவர் இழுத்தது வந்து பாஜகவுக்கு எதிராகவும் போச்சு. ஸோ இப்படி ஜிக்ஸாக்காக மாறி மாறி வந்துட்டுது. கடைசி கட்டத்தில் வந்துட்டு இவங்க வந்து பிட்காயின் விவகாரத்தை வந்து வெளியிட்டாங்க. பிட்காயின் மூலமாக வந்து மோசடி செஞ்சு பல கோடி ரூபாயை வந்து சுப்ரியா சுலே சேர்த்ததுக்காகவும் அந்த பணத்தை அவங்க வந்து தேர்தலுக்காக முதலீடு பண்ணியிருக்கிறதாகவும் வந்து தேர்தல் கமிஷன்கிட்ட வந்து ஐஜிஓசியை வந்து புகார் சொல்லியிருக்கார். இது வந்து ஒரு சின்ன பின்னடைவை கடைசி கட்டத்தை ஏற்படுத்தி இருக்குமோ அப்படின்னு பார்க்க தோணுது. இப்படி பல்வேறு காரணங்கள் வந்து பாஜகவுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கலாம்.
ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இந்தியா கூட்டணி ஆட்சியில் இருக்காங்க வந்து அங்கே பாஜக ஜெயிக்கிறதா இருந்தால் ஆட்சி மாற்றம் ஏற்படும். மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பாஜக கூட்டணி தான் ஆட்சியில் இருக்காங்க வந்து. இந்த கருப்பு கணிகள் இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க வந்து. காங்கிரஸ் கூட்டணி வந்து அவங்க ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு 40-44ன்னா காங்கிரஸ் கூட்டணிக்கு 30 to 40 வரைக்கும் போட்டிருக்காங்க வந்து. அதே மாதிரி மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் பாஜக கூட்டணிக்கு ஒரு 150 to 170 அப்படின்னா காங்கிரஸ் கூட்டணிக்கு 130 வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க வந்து. ஸோ ரொம்ப ஒரு டஃப் ஃபைட்டில் தான் இருக்குது வந்து. அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எந்த மதமாகவும் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தோணுது.
ஆமாம், வாய்ப்பு இருக்குது.
ஆனால் காங்கிரஸோட அந்த டஃப் ஃபைட் எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ் டஃபாக ஃபைட் பண்ணியிருக்கு. காங்கிரஸ்க்கு இதில் மிகப்பெரிய நம்பிக்கை என்னன்னாக்கா வந்து போல் பர்சன்டேஜ் வந்து 1995க்கு அப்புறமா இந்த தேர்தல் வந்து அதிகமாக இருக்குது. பொதுவாக வந்து எப்பவுமே போல் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குனாக்கா அது ஆளுங்கட்சிக்கு வந்து எதிராக இருக்கும் அப்படிம்பாங்க. ஸோ அவங்க வந்து அதை இதுவாக பார்க்குறாங்க. காங்கிரஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே, அதாவது ஒரு பக்கம் மராட்டா, இன்னொரு பக்கம் விவசாயிகள், ரெண்டு பேரையும் வச்சு காங்கிரஸ் கூட்டணி வந்து இதுவாக இருக்குது. அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பலம் வந்து சரத்பவார். சரத்பவார் வந்து மராத்தா இன மக்கள் மத்தியில் ரொம்ப இதுவான, அப்புறம் விதர்பா பகுதியாக அவருடைய செல்வாக்கு அதிகமாக இருக்குது. இன்னொரு விஷயம், அவங்க வந்து தங்களை கொஞ்சம் அண்டர் பிளே பண்ணி இது பண்ணாங்க. எப்பவுமே ஒரு பெரியானத்தனமாக அவங்க நடந்துக்கலாம். அவங்க அதிக சீட்டில் நின்னா கூட அவங்க வந்து அதிகமாக முன்னிறுத்தது வந்து உத்தவ் தாக்கரே முன்னிறுத்தினாங்க, இன்னும் சில இடங்களில் சரத்பவார் முன்னிறுத்தினாங்க. தங்களுடைய வீக்னஸ் என்னன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. தங்களுக்கு வந்து அதிக பலம் இல்லை அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய உயரம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுவே கூட அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்குன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த வித்தியாசம் இப்படியே இருந்தால் கூட, ஹங் அசம்பிளி அப்படின்னு வந்தால் கூட சரத்பவாரை வந்து பாஜக இழுத்துருமோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அது காரணம் வந்து பிட்காயின் கடைசியாக அந்த சுப்ரியா சுலே மேலே வந்திருக்க வழக்கு. இந்த வழக்குகள் வந்து ஒரு மிரட்டி பார்க்குற ஒரு காரணம் இதுவாக இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்கேஸ் ஒரு ஹங் அசம்பிளி வந்துச்சுனாக்கா இந்த கேஸ் நாங்கள் வித்ட்ரா பண்ணாக்கா நீங்கள் எங்களுக்கு ஆதரவு அப்படின்னு கூட சொல்லலாம். சரத்பவார் வந்து மாதிரி பல தடவை மாறி இருக்காரு. இந்த தடவை அவர் மாறுவாரா மாற மாட்டாரான்றதை வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்கலாம். அப்படி மாறினார்னா அது வந்து காங்கிரஸ்க்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். அதை அவங்க எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கொஞ்சம் காலம் தாழ்த்தி அமெரிக்கா வந்து அதானி மேல ஒரு வழக்கு, இது இன்னும் 2 நாள் முன்னாடி நடந்துச்சுனாக்கா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வலுவாக இருந்திருக்கும். காங்கிரஸ் வந்து ஒரு குஜராத்தி வியாபாரி வந்து மகாராஷ்டிரா அரசியலில் வந்து காய்களை நகர்த்தார் அப்படின்ற ஒரு இமேஜ் அவங்க கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அதை வச்சு அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு அது அவங்களுக்கு பல வாக்குகளையும் அவங்களுக்கு பெற்று தந்திருக்கும். இந்த வழக்கானா ஒரு நாள் முன்னாடி நடந்திருந்தாங்க காங்கிரஸ்க்கு இன்னும் கொஞ்சம் வலுவான நிலை வந்திருக்கும் நினைக்கிறேன்.
ஜார்க்கண்ட் எப்படி பார்க்குறீங்க?
ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க. இப்போது நம்ம ஊரில் கொடுக்குற மாதிரி அவங்களும் பெண்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. ஹேமந்த் சோரன் ஆட்சியில் வந்து பணம் கொடுத்துருக்காங்க. அது இன்னும் அதிகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இருந்தாலும் கூட பாஜக வந்து மிக வலுவான குற்றச்சாட்டுகளை வந்து ஹேமந்த் சோரன் அரசு மேலே வைக்குது. அவங்க வைக்கிற மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னாக்கா, வங்க தேசத்துலேருந்து ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் நிறைய பேர் இன்ஃபில்ட்ரேட் பண்ணி ஜார்க்கண்டுக்குள்ளே வராங்க அப்படின்னு. இப்போது ட்ரம்ப் எப்படி அமெரிக்காவில் யூஸ் பண்ணார், நம்ம நாட்டுக்குள்ளே வந்து மற்ற நாட்டுக்காரங்கெல்லாம் தேவையில்லாமல் வந்து நம்மளுடைய செல்வங்கள்லாம் அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னு. அதே குற்றச்சாட்டை வந்து இங்கேயும் வந்துட்டு மண்ணின் மைந்தர்கள் வர்சஸ் அதர்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு புதிதான ஒரு வாரம் வந்து பாஜக கொண்டு, அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ப்ளே பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ரோஹிங்கியா முஸ்லீம்ஸை வந்துட்டு வாக்குகளுக்காக அவங்க உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இப்படி நடந்துச்சுனாக்கா வந்து ஒரு சில காலகட்டங்களில் மண்ணின் மைந்தர்கள் அவங்க அதிகமாயிடுவாங்க, உங்கள் இடத்தெல்லாம் பறிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு மிரட்டல் தொனியில் பாஜகவோட பிரச்சாரம் இருந்திருக்கு. இரண்டாவது விஷயம் வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள். ஹேமந்த் சோரன் வந்து உங்களுக்கே தெரியும், ஹேமந்த் சோரன் வந்து சமீபமாக கைது கூட ஆனார். அந்த இதில் அவங்க மேலே பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது. அது காலங்காலமாகவே வந்து அந்த ஒரு நடக்கிறது தான். ஆனால் இதையெல்லாம் மீறி ஹேமந்த் சோரன் எதை நம்புறாருனாக்கா, அந்த பழங்குடிகளுடைய வாக்குகள், பழங்குடிகள், அந்த எஸ்சி, அந்த பழங்குடி அவங்களுடைய வாக்கு தான் ஹேமந்த் சோரன் நம்பியிருக்காரு. இந்த தடவை அதை உடைக்கிறதுக்காக என்ன பண்ணிக்காங்கனாக்கா, ஹேமந்த் சோரன் சிறையில் இருந்தப்போ அங்கே வந்து சம்பாய் சோரன் வந்து முதல்வராக நியமிச்சிருந்தாங்க. அந்த சம்பாய் சோரனை வந்து பாஜக வந்து தங்களுடைய பல்வேறு யுத்திகளை பயன்படுத்தி வெளியே இழுத்து விட்டுருக்காங்க. அவர் இப்போ பாஜகவில் இருக்கார். அவர் வந்து எந்த அளவுக்கு பழங்குடிகளோட ஓட்டை வந்து இது பண்ணுவாருன்னு தெரியல. அதை பொறுத்தும் அங்கே வந்துட்டு தேர்தலை மாற்ற. ஆனால் பெரும்பாலும் வந்து அங்கே வந்து மாறி மாறி தான் வந்திருக்காங்க. அதனால வந்து பாஜகவுக்கு ஆதரவாக இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும்.
இந்த தேர்தல் முடிவு இந்த கருத்து கணிப்பு மாதிரியே வந்தது அப்படின்னா காங்கிரஸ் அது எந்த மாதிரில பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்த தேர்தல் முடிவு எப்படி வந்தாலும் அவங்களுக்கு வந்து சீட் கொஞ்சம் குறையாதுன்னு நினைக்கிறேன் மகாராஷ்டிராவில். ஆனால் இங்கே எப்படி இருக்குன்னு தெரியல. ஜார்க்கண்டில் வந்துட்டு அவங்க பெரிய பிளேயர் ப்ளே பண்ணலை, அங்கே ஹேமந்த் சோரன் தான் இருக்கார். அவங்களுடைய மெயின் வந்து மகாராஷ்டிராவில் தான். இது ஒரு வகையில் அவங்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டாலும் கூட அவங்க சந்தோஷப்படக்கூடிய இன்னொரு விஷயமும் அவங்களுக்கு வரலாம். அது என்னன்னாக்கா வந்து பிரியங்கா காந்தி, அதாவது இதே நாளில் வந்து வயநாடு தேர்தல் ரிசல்ட் வந்து வரப்போகுது. அதில் கண்டிப்பாக வந்து இவங்க ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா குறிப்பாக அங்கே இருக்க வாக்காளர்கள் வந்து இஸ்லாமியர்கள் மற்றும் பின்தங்கிய மக்கள் வந்து மத்தியில் வந்து பிரியங்காவுக்கு ஆதரவு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து அவங்க அதை ஹைலைட் பண்ண பார்ப்பாங்க. ஏற்கனவே வந்துட்டு ராகுல் காந்தியை வந்து சந்திக்க முடியாமல் வந்துட்டு பாஜக திணறுது நாடாளுமன்றத்தில் அப்படி பேசிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ராகுல் காந்தியை விட ஒரு சிறந்த பேச்சாளராக வந்து பலரும் வந்து பிரியங்கா காந்தியை கருதுறாங்க. ஒரு போராளியாக அவங்கள பார்க்குறாங்க. ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்திலலாம் வந்து பல போராட்டங்களை அவர் முன்னெடுத்து இது பண்ணியிருக்காரு. அவர் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ளே வர்றதை வந்து அதுதான் இப்போ காங்கிரஸ் ஹைலைட் பண்ணும். அது மகாராஷ்டிரா முடிவுகள் அவங்க சாதகமாக இருக்குன்றதான் அவங்க நம்பிக்கை இன்னும் இருக்குது. அப்படி இல்லாட்டி கூட அவங்களுக்கு பெரிய இழப்புகள் அங்கே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே அவங்க ஆட்சியில் இல்லை, அதனால பெரிய இழப்புகள் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த நேரத்தில் அவங்க வந்து அந்த வெற்றியை தான் எப்படின்னு பார்ப்பாங்க. அதே நேரத்தில் உத்தரப்பிரதேச முடிவுகளையும் அவங்க கூர்ந்து கவனிப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து ஒட்டுமொத்தமாக பிஜேபியோட செயலை வந்து எப்படியாவது பலவீனப்படுத்தணும். அப்படி பலவீனப்படுத்துறதுக்கு வந்துட்டு பிரியங்கா காந்தி வந்து நாடாளுமன்றத்துக்கு வர்றது வந்து மிக முக்கியம். அந்த முடிவை வந்து இதே நாளில் அதுவும் வரப்போகுது. ஸோ அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜெயிச்சாங்கனாக்கா இது வந்து ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக அவங்களுக்கு இருக்கும். ஏன்னாக்கா நாடாளுமன்றத்தில் அவங்களுக்கு வந்து தனி மெஜாரிட்டி கிடைக்காம போனதுக்கு முக்கிய காரணமே வந்து மகாராஷ்டிரா. அந்த மகாராஷ்டிரா மண்ணில் அவங்க ஜெயிச்சாங்கன்னா இதே டிவைசிவ் பாலிசியை வந்து அவங்க எல்லா இடத்துலையும் இப்போது எப்படி ஜாட் வர்சஸ் அதர்ஸ் அப்படின்னு ஹரியானா எடுத்தாங்களோ அதே மாதிரி இங்கே வந்து மராத்தா வர்சஸ் அதர்ஸ் அப்படின்னா அது ஒரு முக்கிய கமிட்டி எடுத்து மற்ற எல்லா கமிட்டியும் ஒன்று சேர்க்கறது அப்படின்றது. இதே ஒரு டிவைட் அண்ட் ரூல்ன்றது ஒரு பிரிட்டிஷுடைய பாலிசியாக இருந்துச்சு. இதே பாலிசியை அவங்க வந்து மேலும் பல இடங்களில் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து அவங்க அட்டென்ஷன் கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு பக்கம் திரும்பும். ஏன்னாக்கா தமிழ்நாட்டில் வந்து 2026 தேர்தல் நடக்க போகுது அப்படின்னும் போது இன்னும் 500 நாட்கள் தான் இருக்குன்னு போது அவங்களுடைய கவனம் வந்து அடுத்தடுத்த மாநிலங்கள் மேலே இதுவாகும். அடுத்து டெல்லியில் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. டெல்லியை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க வந்துட்டு ஸ்மிருதி இரானி தலைமையில் தேர்தலை எதிர்கொள்ள தயாராக இருக்காங்கன்னு ஒரு சில செய்திகள் சொல்லப்படுது. ஸோ அவங்க இங்கே ஜெயிச்சாச்சு ஃபஸ்ட்டு. இப்போது கிரிக்கெட் அணி எப்படி ஒவ்வொரு ஊராக போய் வந்து ஜெயிக்க முடியாத ஜெயிக்கிற மாதிரி அவங்க வந்து ஹரியானா ஜெயிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா ஜெயிச்சாலும் அவங்களுடைய அடுத்த பார்வை வந்து டெல்லி மேலே இருக்கும். அதுக்கு அடுத்து கண்டிப்பாக அவங்களுக்கு தமிழ்நாடு மேலே திரும்ப வாய்ப்பு. அதனால் தமிழ்நாடு அரசியலும் வந்து கொஞ்சம் சூடாகிறதுக்கான வாய்ப்பு. அண்ணாமலையும் வந்து நவம்பர் இறுதியில் வர்றாரு. ஸோ அந்த தேர்தல் முடிவுகள் வந்து இங்கேயும் பாதிக்கலாம் அப்படின்ட்டு.
ஸோ இதில் இன்னொன்று வந்து எதிர்க்கட்சிகள் எல்லாமே வந்து அதை நம்ம தவிர்க்கவே முடியாத ஒரு குற்றச்சாட்டை அவங்க தொடர்ந்து வச்சுக்கிட்டே வராங்க வந்து. இப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பாஜகவுக்கு எதிராக மட்டும் இல்லை வந்து அமலாக்கத்துறைக்கு எதிராக, இன்கம் டேக்ஸுக்கு எதிராக போராடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட அவங்க தேர்தல் கமிஷனையும் சேர்த்துக்கிறாங்க. குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாயந்தரம் 6 மணிக்கு தேர்தல் முடிஞ்ச பிறகு அவங்க பர்சன்டேஜ் அறிவிச்சாங்க, இவ்வளோ ஓட்டு பர்சன்டேஜ்னு அறிவிச்சாங்க. ஆனால் திரும்ப வந்து அதை மாற்றினாங்க வந்து சில இடங்களில் வந்து 12% வரைக்கும் அதிக வாக்குப்பதிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி அவங்க எங்கெங்கெல்லாம் வாக்குப்பதிவு அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்களோ அங்கெல்லாம் வந்து பாஜகவோட கூட்டணி வந்து அதிக இடங்களை பெற்றிருக்கு. குறிப்பாக ஒடிசாவில், ஆந்திராலெல்லாம் வந்து இதை வந்து அவங்க வாய்ஸ் ஆஃப் டெமோக்ரஸின்னு ஒரு அமைப்பு வந்து தொடர்ந்து அவங்க ஒரு ஆதாரபூர்வமாக முன் வச்சுட்டே வராங்க வந்து. இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வரும்போது தேர்தல் கமிஷன் முன்னாடி பதில் சொல்லுவாங்க, கூப்பிட்டு பேசுவாங்க வந்து. இப்போ தேர்தல் கமிஷன் அந்த மாதிரி விஷயங்கள் பேசுறதில்ல, கூப்பிட்டு பேசுறது இல்லை வந்து அவங்க நாங்கள் நடத்துகிறதா தேர்தல் அப்படிங்கிற ஒரு விதமாக இருக்காங்க வந்து. குறிப்பாக வந்து நம்மளுக்கு பேட்டி கொடுத்துருக்கிற காந்தராஜ் மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் நம்ம பற்றி பேசுகிறதுக்கே அர்த்தம் இல்லை, தேர்தல் கமிஷன் இருக்கிற வரைக்கும் நம்ம அதை பற்றி என்ன பேசுறது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு நம்பிக்கை இல்லாமலாம் சொல்கிறாங்க வந்து. இப்போ நம்ம இந்த கருத்து கணிப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா சில வீடியோக்களில் கமெண்ட்டில் வந்து சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா மோடி அலை, மோடி இருக்கிற வரைக்கும் மோடி இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து தேர்தல் கமிஷன் இருக்கிற வரைக்கும் இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
இதுவும் கடந்து போகும்னு நம்ம சொல்லலாம். அதாவது நம்ம குற்றச்சாட்டுகள் வைக்கலாம், ஆனால் வந்து அந்த சிஸ்டம் எதிர்த்து நம்ம போராட வேண்டியிருக்கு. இப்போது இதே சுச்சுவேஷன் தான் வந்து அமெரிக்காவில் தேர்தல் கமிஷனே கிடையாது, அந்தந்த மாநில ஆளுநர்களாக நடத்தணும். அதையெல்லாம் மீறி தான் ஒரு வெற்றியை வந்து அங்கே எதிர்கட்சிக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இங்கேயும் வந்து இதே இந்த சிஸ்டத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் வந்து எதிர்கட்சிகள் போராட வேண்டியிருக்கு. அதுதான் நம்முடைய பாரம்பரியமாக நம்ம நாடு பண்ணுறது. அதே மாதிரி இதை மீறி போராடி கடந்து தான் அவங்க வரணும். அது எப்படி வருவாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நன்றி.
நன்றி.